Bye bye bye. Hi, நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னாக்க formula milk தாங்க. நிறைய எனக்கு கமெண்ட்ஸ்ல நான் போட்ட வீடியோஸ்ல அதிகமான கமெண்ட்ஸ் அப்படின்னாலே, அக்கா எவ்வளோக்கா formula milk கொடுக்குது, எவ்வளவு மிக்ஸ் பண்றது, என்ன ஏது அப்படின்ட்டு. நான் அதை பத்தி வீடியோ போடணும்னு யோசிக்கும் போது சரி நம்ம அந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு பிறகு போடலாம், எனக்கு என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் நான் மீட் பண்ணேன், என்ன formula milk கொடுத்தேன் அப்படின்றது எல்லாமே நான் சொல்றேன். ஓகேங்களா? ஆக்சுவலி எனக்கு 2 பேபி, எல்லாருக்குமே வீடியோஸ் பாக்குறது நிறைய பேருக்கு தெரியும். பெரியவனுக்கு இப்ப 4 வயசு ஆக போகுது, சின்னவனுக்கு 1 வயசு ஆக போகுது. ஓகேங்களா? சோ முதல் குழந்தைக்கு நான் ஃபுல்லாவே பிரஸ்ட் மில்க் தான், ஃபார்முலா மில்கே கிடையவே கிடையாது. சோ அதையே நான் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன். ஈவன் தோ வந்து நான் பம்ப் யூஸ் பண்ணாலுமே வந்து அது வந்து பிரஸ்ட் மில்க் தான் கொடுத்தேன், formula milk எதுவுமே கொடுக்கல. சோ அப்படியே வந்து போச்சு. அதுல என்னென்ன கம்ஃபர்டபுள் இருந்துச்சு, எதெல்லாம் டிஸ்அட்வான்டேஜ் இருந்துச்சு அப்படின்றத நான் சொல்றேன். அதே மாதிரி ரெண்டாவது குழந்தைக்கு என்ன அப்படின்னா, என்னோட ஹெல்த் கண்டிஷன்னால கொஞ்சம் நம்ம டெலிவரி அப்போ ஒரு ரொம்ப ஐசியூல எல்லாம் இருக்கிற நிலைமை ஏற்பட்டதுனால அதுக்கப்புறமா formula milk பழக்கமாயிட்டு திரும்ப என்னோட பிரஸ்ட் மில்க் கொடுக்கும்போது அவன் அக்செப்ட் பண்ணிக்கல. ஓகேங்களா? நாங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். சோ அதனால இவனுக்கு ஃபுல்லாவே வந்து நான் என்ன அப்படின்னாக்க formula milk தான். ஓகேங்களா? சோ எந்த இது கொடுத்தாலும் நம்ம எப்படி கொடுக்க போறோம், என்ன கொடுக்க போறோம் அப்படின்ட்டு நம்ம கண்டி மேனேஜ் பண்ணி ஐடியா இருந்துச்சுனாக்க கண்டிப்பா சமாளிச்சிடலாங்க. ஓகேங்களா? பத்தியா ஹனிபியோட சேட்டைகள் இதெல்லாம். ஓகேவா? இரு தர இரு தர இரு தர இரு தர. உனக்கு மைக் தானே வேணும்? ஹனிபி கையில எதையுமே கொடுக்காம நம்ம எந்த வேலை பார்த்தாலும் சரி அதை பண்ண விட மாட்டான். ஓகேவா? அதுதான் அவனுடைய டார்கெட்டு. ஓகேங்களா? சோ அவனை நம்ம ஏதாவது பண்ணணும்னா இவன் கையில எதையாவது ஒண்ணு கொடுத்து வச்சிருக்கணும். சோ இப்ப இவரை வச்சு வீடியோ எடுக்கணும் அப்படின்னாக்க இவர் கையில ஒரு பொருள் கொடுத்துருக்கணும். பண்ண முடியாது, அவனால திறக்கலாம் முடியாது. இதை கொடுத்தாச்சு. என்ன அப்படின்னாக்க நான் ஃபர்ஸ்ட் வந்து 6 மாசம் formula milk எப்படி நம்ம பிரஸ்ட் மில்க் வெறும் தாய்ப்பால் மட்டுமே கொடுத்தோமோ அதே மாதிரி இவனுக்கு நான் வெறும் formula milk தான் கொடுத்தேன். சரி, ஃபார்முலா மில்க்ல ஒண்ணு இருக்குங்க, நான் ப்ரோ நிறைய கேட்டகரிஸ் இருக்கு. நம்மளுடைய காஸ்ட் எந்த அளவுக்கு செட் ஆகுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம மாத்திக்கிறது நல்லதுதான். ஓகேங்களா? சோ நான் முதல்ல நான் ப்ரோ தான் வந்து ஹாஸ்பிட்டல்ல ஸ்டார்ட் பண்ணாங்க, அதே தான் நான் ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன். நான் டின்னு வாங்கிக்கிறேன். டின்னு வந்து ஒரு 2-3 டின்னு வாங்கிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வாங்குற எல்லாமே பாக்கெட்டா வாங்கினேன். அதுல இருந்து ஒரு 100 ரூபாய் இல்ல ஒரு 70 ரூபாய் 80 ரூபாய் வேரியேஷன் வரும். ஸோ நான் அதை வாங்கி அதை வந்து நான் அந்த கண்டெய்னர்ல 2-3 நல்லா வாஷ் பண்ணி நல்லா காய வச்சதுல எடுத்து எடுத்து கொட்டிப்பேன். ஒவ்வொரு வாட்டி formula milk கொடுக்கும் போதும் நான் பண்ண முக்கியமான விஷயங்கள் அப்படின்னாக்க, அவனுக்கு ஈஸியா இன்ஃபெக்ஷன் ஆகும். நம்ம மதர் மில்க் கொடுக்குறோம் அப்படின்னாக்க இவன் வந்து குழந்தை கோல்ட் ஆயிட்டு இருந்தாலும் நம்ம வந்து நைட்ல ரொம்ப நேரம் ஃபீட் பண்ண 2 ஹவர்ஸ் ஒன்ஸ் ரெகுலரா ஃபீட் பண்ணா அவனுக்கு ஆன்டிபயோட்டிக் நல்லா இருக்கும். ஸோ நம்ம ஈஸியா எஸ்கேப் ஆகலாம். அதுதான் நான் பெரியவனுக்கு பண்ணேன். பட் இவனுக்கு என்ன டிராபேக் அப்படின்னா மதர் மில்க் கிடையாது. அப்ப என்ன பண்ணும், formula milk ரொம்ப சேஃபா யூஸ் பண்ணும். ஸோ அப்ப நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, நான் மில்க் கொடுக்கணும்னு முடிவு பண்ண உடனே நிறைய வந்து இது வாங்க ஆரம்பிச்சிட்டேன். என்ன அப்படின்னா ஃபீடிங் டப்பா. ஃபீடிங் டப்பா கிட்டத்தட்ட ஒரு 5-6 வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம முதல் குழந்தைக்கு தான் நம்ம எல்லா பொருளுமே புதுசா வாங்குவோம். ஓகேங்களா? ரெண்டாவது குழந்தைக்கு நம்ம பெருசா எதையும் புதுசா வாங்க மாட்டோம். ஓகேங்களா? சோ அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, எல்லாமே வந்து ஸ்டெர்லைஸ் போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, நம்ம தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு டெய்லியுமே 2 வாட்டி, காலையில ஒரு வாட்டி, ஈவினிங் ஒரு வாட்டி, 5 பாட்டில் 6 பாட்டில் இருந்தா எல்லாத்தையுமே கொதிக்க வச்சு எடுத்து செட்டா வச்சுப்பேன். ஸோ ஒவ்வொரு 2 hours once, 3 hours once நம்மளுடைய குழந்தையோட கெப்பாசிட்டி எல்லாமே மாறும். முதல்ல நீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு 30 ml, 30 mlக்கு வந்து 30 ml water எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க அந்த ஃபீடிங் பாட்டிலே இருக்கும். அதுல அந்த நம்ம formula milk எந்த formula milk வாங்கினாலும் அதுக்கு ஒரு ஸ்பூன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்பூன்ல தலைவெட்டி தான், அதுக்கு மேல எல்லாம் போடக்கூடாது. நம்ம நிறைய போட்டா குழந்தை குண்டாகும், ரொம்ப கம்மியா நம்ம காஸ்ட் லிவிங்காக கம்மியா போடணும் அப்படியெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. நீங்க என்ன கொடுத்தாலும் சரி கரெக்டான மெஷர் கொடுத்தாதான் குழந்தைக்கு வாமிட்டோ இல்ல மோஷனோ அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் இல்லாம நம்ம சமாளிக்க முடியும். ஓகேங்களா? சோ அதை நான் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறமா ரெண்டாவது விஷயம் அப்படின்னாக்க என்ன அப்படின்னாக்க, இது வந்து நானும் ரெண்டாவது குழந்தைக்கு முதல்ல 6 மாசம் கொடுத்தது. அதுக்கப்புறமா ஃபுட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது அப்படின்னும் போது நான் என்ன பண்ணேன்னா, formula milk கண்டிப்பா வந்து நான் ப்ரோன்னும் போது எனக்கு ஒவ்வொரு வாட்டி வாங்கும் போது 800 ரூபாய்க்கு மேல செலவாயிட்டு இருந்துச்சு. அதாவது வந்து அது என்ன ஆகும்னா ஒரு 2-3 டேஸ் அந்த அளவுக்கு தான் வரும். ஓகேங்களா? 3 டேஸ் மேக்சிமம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து எனக்கு காஸ்ட் ரொம்ப ஹெவியா இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அப்புறமா நான் என்ன பண்ணேன், லாக்டோஜனுக்கு ஷிஃப்ட் ஆனேன். அதாவது நீங்க நான் ப்ரோவும் கொடுத்து லாக்டோஜனும் கொடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி கொடுக்கக்கூடாது. ஏதாவது ஒண்ணு நம்ம முடிவு பண்ணணும். அந்த டைம் வந்து ஏதாவது வாமிட்டிங் ஏதாவது இருக்கான்னு நம்ம ரொம்ப கம்ப்ளீட்டா வாட்ச் பண்ணணும். நான் அந்த மாதிரி தான் ரொம்ப பொறுமையா ஒரு 2 நாள் பொறுமையா பார்த்தேன். பட் அவனுக்கு பெருசா எதுவும் தெரியல. அதுக்கப்புறமா ரிப்பீட்டடா அதையே கொடுக்க ஆரம்பிச்சேன். ஓகேங்களா? ஏன்னா நான் கூடவே வந்து ஃபுட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபுட்டுன்னும் போது நம்ம ஃபர்ஸ்ட்ல ஆப்பிள் பியூரி அந்த மாதிரி கொடுக்க ஆரம்பிச்சிருந்தோம். ஸோ அது கூட வந்து இணை உணவு கொடுத்ததுனால இந்த ஃபார்முலா மில்க்ல நான் சேஞ்ச் கொடுத்தேன். ஓகேங்களா? நீங்க மேக்சிமம் உங்க டாக்டர் கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு மாத்திக்கோங்க. நான் அப்படியே தான் மாத்திட்டேன், எதுவும் ப்ராப்ளம் இல்லை. என் குழந்தைக்கு அது கரெக்டாவே செட் ஆச்சு. ஸோ அப்படியே ஓடிச்சு. இப்ப வந்து 11ஆம் மாசத்துல இருக்கான், 12ஆம் மாசம் ஆக போகுது. நான் என்ன பண்ணேன்னா 11ஆம் மாசம் ஸ்டார்ட் பண்ண கையோடு என்ன பண்ண அப்படின்னா, அதுவுமே எனக்கு காஸ்ட் அதிகமா தான் இருக்கிற மாதிரி இருக்கு. அதுவும் ஒரு 3 நாள் தான் வரும். அதுவுமே நான் 500 ரூபாய் ஆயிடும் ஒரு பாக்ஸ் வாங்குறோம் அப்படின்னாக்க. ஸோ அதுக்கும் இதுக்கும் ஒரு 300 ரூபாய் ஓகே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா சரி ஓகே வளர்ந்துட்டான் அப்படின்ட்டு நான் என்ன பண்ணேன்னா ப்ளூ பாலும் மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சேன். ப்ளூ பால் எப்படி அப்படின்னாக்க, நான் வந்து ஃபார்முலா மில்க்கும் கொடுக்குறேன், ப்ளூ பாலும் கொடுக்குறேன், சாப்பாடுகளும் கொடுக்குறேன். சாப்பாடு 11ஆம் மாசம் போது எங்களுக்கு சமைக்கிறதே காரம் இல்லாம எடுத்து அவனுக்கு குழைச்சு கொடுக்குற பழக்கம் வச்சிருக்கேன். ஓகேங்களா? ஏன்னா முதல் குழந்தைக்கு தான் நான் பொறுமையா எல்லாத்தையுமே வேக வச்சு வேக வச்சு கொடுத்துட்டு இருந்தேன். இவனுக்குமே கேர் பண்ணி வேக வச்சு கொடுப்பேன். பட் ஆனா மேக்சிமம் வந்து எனக்கு நாங்க என்ன சாப்பிடுறோமோ அதுல இருந்து என்ன ரெடி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். ஓகேங்களா? சோ என்ன பண்ணேன் அப்படின்னா ப்ளூ பால் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். நான் ப்ளூ பாக்கெட் தான் யூஸ் பண்ணேன். நீங்க மேக்சிமம் வந்து அந்த பசுமாட்டு பால் அதெல்லாம் கொடுக்கறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. அது வந்து நிறைய வாமிட்டிங்கும் குழந்தைக்கு மோஷனும் அந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வரும். ஓகேங்களா? சோ அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னாக்க, பாக்கெட் பால்ல இப்ப ஒரு 200 ml எடுக்கிறேன்னா 200 ml தண்ணி ஈக்குவலா வைக்க ஆரம்பிச்சேன். அது வந்து நான் இவங்களுடைய டாக்டர் கிட்ட கேட்டு, மேம் இல்ல எங்களுக்கு கொஞ்சம் இது கொஞ்சம் இருந்தா கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னும் போது நாங்க ரேரா தான் கொடுப்போம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு 2 வாட்டி அது கொடுப்போம், மீதி டைம் வந்து formula milk கொடுப்போம். ஸோ எங்களுடைய இப்ப வந்து 3 நாள் வந்து ஒரு வாரம் வர அளவுக்கு நாங்க மேனேஜ் பண்ணிட்டோம். ஏன்னா நம்ம இணை உணவு சாப்பாடு கொடுக்க ஆரம்பிச்சோம் இல்லையா? ஸோ அதனால அது மேனேஜ் ஆயிட்டு வருது. ஸோ இதுல என்னென்ன அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு நான் சொல்லணும் அப்படின்னாக்க, நம்ம குழந்தைய நம்ம தூங்கிட்டே இருக்கும்போது கூட தாய்ப்பால் கொடுக்குறோம் அப்படின்னா என்னுடைய ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு ஈஸியா நம்ம அப்படியே தூங்க வச்சு அப்படியே கொடுத்துப்போம். ஒண்ணு. இன்னொன்னு, குழந்தைக்கு உடம்பு சரியில்லைனாலும் தாய்ப்பால் ரொம்ப ஈஸியா இருக்கும். எதுவுமே சாப்பிடலைன்னா கூட தாய்ப்பால் மடியில வச்சு நம்ம கொடுத்து அப்படியே மேனேஜ் பண்ணி ஓட்டிப்போம். தூங்க வைக்கிறது தாய்ப்பால் கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஈஸி, குழந்தை சப்பிக்கிட்டே தூங்கிடும். இது எல்லாமே இருந்துச்சு. ஆனா இது formula milk நான் ரெண்டாவது குழந்தைக்கு ஹேண்டில் பண்ணும்போது நான் ஃபேஸ் பண்ண பெரிய ப்ராப்ளம் அப்படின்னா, குழந்தைக்கு பசி எடுத்தா நான் அப்பதான் போயிட்டு மிக்ஸ் பண்ணணும். சுடு தண்ணி ரெடிமேடா பிளாஸ்க்ல ஊத்தி வச்சிருந்தேன். சோ அதை எடுத்து நான் மிக்ஸ் பண்ணி ஆற வைக்கிறதுக்குள்ள குழந்தை வந்து பசி தாங்காது, கத்திக்கிட்டே இருப்பான் நைட்டு ஃபுல்லா. ஓகேங்களா? சோ ஒரு 2 hours once 3 hours once நான் போயிட்டு பால் எடுக்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு அது ரொம்ப ரொம்ப ரொம்பவே கஷ்டமா இருக்கு. இது வந்து மதர் ஃபீட் கொடுக்கும்போது இருக்காது. ஓகேங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்க, ஒருவேளை வந்து நீங்க formula milk கொடுத்துட்டு இருக்கும்போது இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆயிடுச்சு, குழந்தை பால் குடிக்கிறதை நிறுத்திட்டான் அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஓகேங்களா? மதர் ஃபீட்னா எப்படியாவது நம்ம கூடவே குழந்தை இருக்கும், ஈஸியா கொடுக்குறோம். ஆனா ஃபார்முலா மில்க்னா நம்ம ஃபார்முலா டப்பால தான் கொடுக்க போறோம். அது வந்து கொஞ்சம் கஷ்டமாவே இருக்கும். அதனால குழந்தைக்கு உடம்பு சரியாகாம பாத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஓகேங்களா? உடம்பு சரியாம வந்துருச்சுனாக்கா கொஞ்சம் மேனேஜ் பண்றது ரொம்ப ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கு. மூணாவது விஷயம் என்னன்னாக்க, குழந்தை தூங்க வைக்கிறது. இப்போ formula milk நம்ம டப்பால கொடுத்தா குடிச்சிட்டு அப்பிட்டு தூங்கிடும் அப்படின்னா தூங்கவே தூங்காது, நம்ம கையில கண்ட்ரோலுக்கும் வரவே வராது. அதே நம்ம மதர் ஃபீட் கொடுக்குறோம் அப்படின்னா ஈஸியா குழந்தை நம்ம மடியிலே பழக்கமாயிடும். பட் இது கொஞ்சம் ரொம்பவே கஷ்டம், காம்ப்ளிகேஷன் அப்படின்னு சொல்லுவேன். சரி, அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லணும்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து குழந்தைய லக்கிய வந்து நான் எங்கேயுமே மதர் ஃபீட் கொடுக்கும்போது போகவே மாட்டேன். இணை உணவு கொடுக்கும் போதுமே நான் வந்து அவ்வளவு விட்டுட்டு போகவே மாட்டேன். பட் ஹனிபி நான் ரொம்ப ஒரு நாள் அதுக்கப்புறமா வந்து காலையில இருந்து ஈவினிங் வரையும் அந்த மாதிரிலாம் கூட விட்டு போயிருக்கேன். ஏன்னா நம்ம இல்லைனாலும் ஃபார்முலா மில்கை யாராவது கரெக்டா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதனால அது பெரிய அட்வான்டேஜ். ஓகேங்களா? இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நான் வந்து ஈஸியா ஃபாலோ பண்றேன்னு. அட்வான்டேஜோட நமக்கு இருக்கிற கன்வீனியன்ட் என்னன்னா, நமக்கு உடம்பு சரியில்லை, நமக்கு பதில் வேற யாராவது ரீப்ளேஸ்மெண்டா இப்ப ஹஸ்பண்டே கூட formula milk கொடுக்க சொல்லிட்டு நம்ம வேற ஒர்க் பண்ணலாம். அந்த மாதிரி formula milk கொடுக்கறது ரொம்ப அட்வான்டேஜாவே இருந்துச்சு. இன்னொன்னு, எதுவா இருந்தாலும் தாய்ப்பால் அளவுக்கு என்ன எதுவுமே கிடையாதுங்க. ஏதோ ஒரு காரணத்தால என் குழந்தைக்கு ரெண்டாவது குழந்தைக்கு நான் தாய்ப்பால் கொடுக்க முடியல, எனக்கு இருந்துமே அது வந்து இதுவாகல. பட் லக்கிக்கு நாங்க 2.5 இயர்ஸ் வரையுமே நாங்க கொடுத்துட்டு இருந்தோம். சோ யார் யாருக்கு என்னென்ன அப்படின்றது அசைன் பண்ணது. ஓகேங்களா? சோ அதனால நீங்க முடிஞ்ச அளவு தாய்ப்பால் கொடுங்க, கூட formula milk கொடுக்கணும், கன்வீனியன்டா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு ஆரம்பிச்சீங்கன்னா ஒண்ணுமே தப்பு கிடையாது. நீங்க ஒரு formula milk வாங்கிக்கோங்க. 30 mlக்கு ஒரு தலைவெட்டி அந்த ஸ்பூன் அளவு கரெக்டா வெத வெதன்னு இருக்கிற தண்ணியில மிக்ஸ் பண்ணி அதை கொடுக்க ஆரம்பிங்க. ஒண்ணுமே ஆகாது. நமக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்கும். எங்கேயாவது வெளியே போகணும் அப்படின்னாலும் ஈஸியா விட்டுட்டு போயிட்டு வரலாம். ஸோ தைரியமா ஆரம்பிங்க. நீங்க நிறைய கேட்கறது அக்கா கொடுக்கலாமா ஏதாவது ஆயிடுமா அப்படின்னா ஒண்ணுமே ஆகாது. ஓகேங்களா? ஸோ என்ன பிராண்ட் யூஸ் பண்ணி எதுனாலும் உங்களுக்கு ரெகுலரா நீங்க குழந்தைக்கு டாக்டர் பார்ப்பீங்க, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சஜஸ்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்கேஸ் வாமிட்டிங் இருக்கிற மாதிரி மோஷன் இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்தா. அதுக்கப்புறமா வந்து இன்னொரு வீடியோ நான் கண்டிப்பா சொல்றேன். நம்ம வந்து formula milk கொடுத்துட்டு இருக்கோம், மதர் ஃபீட் கிடையாது. அந்த டைம் மோஷன் கண்டினியூஸான மோஷன், அதாவது 10 நாளைக்கு மேல மோஷன் போயிட்டே இருந்துச்சு. அப்ப நான் என்ன பண்ணேன், என்ன இது பண்ணேன், அப்ப formula milk பதில் எது மாத்தி கொடுத்தோம் அப்படின்றத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஓகேங்களா? ஓகே, இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you, bye. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. இதுக்கு மேல நான் ஹனிபியை வச்சுட்டு சமாளிக்க முடியாது. ஓகே, பாய் பாய் சொல்ல முடியும். Bye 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 bye.